கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வாடகை குடியிருப்பாளர்களை வெளியேற்றியமைக்காக வீட்டு உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கெலோனாவில் உள்ள ஜேன்லி என்ற வீட்டு உரிமையாளர் தனது வீட்டில் வாடகைக்கு குடியிருப்பவர்களை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேற்றினார். குறித்த வீட்டில் வீட்டு உரிமையாளர் குடியேற இருப்பதாக கூறிய வாடகைதாரர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எனினும் இதுவரை வீட்டு உரிமையாளரான ஜேன்லி அந்த வீட்டில் குடியேறவில்லை என வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டோர் கூறுகின்றனர். இதனால் அவர்கள் இந்த விடயத்தை குடியிருப்பு குத்தகை கிளைக்கு கொண்டு சென்றுள்ளனர். வாடகைதாரர்கள் வீட்டிலிருந்து வெளியேறிய பிறகு ஜேன்லி வீட்டில் வசிக்கவில்லை என குடியிருப்பு குத்தகை கிளையின் அதிகாரிகள் கண்டறிந்தனர். மேலும் ஜேன்லி கொடுத்த விளக்கங்கள் உண்மைக்கு பொருந்தவில்லை எனவும் அதிகாரிகள் கூறினர். எனவே ஜேன்லி இருபத்தி ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு டாலர்களை வாடகைதாரர்களுக்கு செலுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜேன்லி நீதிமன்றத்துக்கு சென்ற போதிலும் குடியிருப்பு குத்தகை கிளை நியாயமான முடிவை எடுத்துள்ளதாகவே நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார்.